அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அன்புடையீர், ஏகாத்மதா ஸ்தோத்திரத்தில் கடந்த 2 பதிவுகளில் புராண புருஷர்கள் குறித்து சிந்தித்தோம். இன்றும் புராண புருஷர்களில் சிலர் குறித்து சிந்திப்போம். பகீரதச்சைகலவ்யௌ மனுர்தன்வந்தரிஸ்ததா சிபிശ്ചரந்தி தேவஸ்ச பிராணோத்கீதகீர்த்தயாஹ. இதன் பொருள், பகீரதன், ஏகலைவன், மனு, தன்வந்திரி, சிபிச்சக்கரவர்த்தி, ரந்தி தேவர் இவர்களின் புகழை புராணங்கள் பாடுகின்றன என்பதாகும். தனித்தனியாக பார்க்கலாம். பகீரதன் அரசன் சகரனின் வழித்தோன்றல், இஷ்வாகு வம்ச அரசன் திலீபனின் மகன். பகீரதனின் புகழ் கங்கையை பூவுலகுக்கு கொண்டு வந்ததே. கபில முனிவரின் சினத்தால் எரிந்த சகர அரசனின் மக்களின் நற்கதிக்காக கங்கையை பூமிக்கு கொண்டு வருவதற்காக பகீரதனின் முன்னோர்கள் முயற்சி செய்தார்கள். வெற்றி பெறவில்லை. ஆனால் பகீரதன் தனது கடுந்தவத்தால் இதில் வெற்றி கண்டார். எனவே கங்கை பாகீரதி என்றும் அழைக்கப்படுகிறது. கங்கையின் நீரோட்டத்தை பூமியில் கொண்டு வந்து அரசன் பகீரதன் பாரதத்தின் வளத்தினை பெருக்கினார். பித்ருகடனிலிருந்தும் விடுபட்டார். கடும் முயற்சிக்கு பகீரத பிரயத்தனம் என்று பெயர் வந்தது இவரது பெயரில் இருந்துதான். ஏகலவ்யன் முன்னுதாரணமான குருபக்தன், தலை சிறந்த வில்லாளி, வாக்கை காப்பாற்றுபவன் ஆகிய ஏகலவ்யன் வேட அரசன் ஹிரண்யதனுவின் மகனாவார். மகாபாரத காலத்து வில்வித்தையில் தலை சிறந்த ஆசிரியரான துரோணரிடம் வில்வித்தை கற்க விரும்பி ஏகலைவன் அவரிடம் சென்றான். ஆனால் துரோணாச்சாரியர் அரச குடும்பத்தினருக்கு கற்பிக்கப்படும் வில்வித்தையை வனவாசி சிறுவனுக்கு கற்பிப்பது தவறு என்று எண்ணினார். பிறகு ஏகலைவன் துரோணாச்சாரியரது உருவச்சிலையை மண்ணினால் தயாரித்தான். அதை குருவாக ஏற்றுக்கொண்டு பின்பற்றி அவரது கட்டளைப்படி செய்வது போல் வில் பயிற்சி செய்து தலைசிறந்த வில்லாளியாகினான். பிறகு ஒரு சமயம் குரு தட்சிணையாக குரு துரோணர் கட்டை விரலை கேட்டபோது சற்றும் தயங்காமல் தனது கட்டை விரலை வெட்டி கொடுத்து குரு பக்திக்கு எடுத்துக்காட்டாகிவிட்டான். அவனது நினைவாக இன்றும் பீல் பிரிவைச் சேர்ந்த பலர் வில் அம்பு எய்யும் போது தங்கள் கட்டை விரலை பயன்படுத்துவதில்லை. மனு மனித இனத்தின் ஆதி புருஷரும் தர்மசாஸ்திரங்களை இயற்றியவருமான மனு மகா பிரளயத்தின் போது பூமி மூழ்கிவிட்ட பிறகு தனது படகினில் படைப்பின் வித்துக்கள் அனைத்தையும் பாதுகாப்பாக வைத்திருந்தார். அவற்றைக் கொண்டு பிரளயம் அடங்கிய பிறகு அவர் பூமிக்கு எல்லா வளங்களையும் அளித்தார். புதியதொரு மனித கலாச்சாரத்தை உருவாக்கினார்.
மனுக்கள் பலர் இருந்துள்ளனர். புராணங்களின்படி ஒவ்வொரு கல்பத்தின் 14 மன்வந்திரங்களில் வெவ்வேறு மனுக்களின் ஆட்சி நடைபெறுகிறது. இந்த மனு வைவஸ்வத மனு, அதாவது சூரியனின் மகன் என அழைக்கப்படுகிறார். எனவே இந்த மன்வந்திரமும் வைவஸ்வத மன்வந்திரம் என்று அழைக்கப்படுகிறது. தன்வந்திரி தேவர்களின் வைத்தியர், ஆயுர்வேத சாஸ்திரத்தை தோற்றுவித்தவர். கடலை கடைந்ததால் தோன்றிய 14 ரத்தினங்களில் ஒருவர் தன்வந்திரி. இவர் கைகளில் அமிர்த கலசத்தை ஏந்தி கடலிலிருந்து வெளிப்பட்டவர். பகவான் விஷ்ணுவின் ஆசிப்படி தன்வந்திரி துவாபர யுகத்தில் காசிராஜன் தன்வனின் மகனாக மறுபிறவி எடுத்தார். ஆயுர்வேதத்தை 8 பகுதிகளாக பிரித்தார். மக்களை நோயிலிருந்தும் காத்தார். மருத்துவத்திலும் அறுவை சிகிச்சையிலும் தேர்ச்சி பெற்றவர்களை தன்வந்திரி என்று அழைக்கும் நடைமுறை உள்ளது. தன்வந்திரியின் பெயரால் ஆயுர்வேதத்தில் அநேக நூல்கள் பிரசித்தி பெற்றுள்ளன. சிபி சக்கரவர்த்தி சரணடைந்தவர்களை காப்பதில் எடுத்துக்காட்டாக விளங்கிய ராஜா சிபி உனீச்சர் அரசராவார். ஒரு சமயம் இந்திரன் இவரது சரணடைந்தவர்களை காக்கும் மாண்பினை சோதிக்க விரும்பினான். இதன் பொருட்டு அக்னிதேவன் பயந்த புறாவின் உருவில் பறந்து வந்து ராஜா சிபியின் மடியில் மறைந்து கொள்ள முயன்றார். பின்னாலிருந்து கழுகு வடிவில் இந்திரன் பறந்து வந்தார். புறாவை தன் உணவு எனக் கூறி அதை கொடுக்கும்படி சிபியிடம் கேட்டார். புறாவை தவிர வேறு எதையும் ஏற்க மறுத்த கழுகு முடிவில் சிபி புறாவின் எடைக்கெடையாக தனது தசையை அறுத்து கொடுத்தால் ஏற்க ஒப்புக்கொண்டது. ராஜா சிபியின் உடல் தசை முழுவதும் வெட்டி வைத்தாலும் புறாவின் எடைக்கு சமமாகாததால் அவர் தன்னை முழுவதுமாக எடுத்துக்கொள்ளும்படி கழுகினிடம் கூறினார். இவ்வாறு சரணடைந்தவர்களை காக்கும் சோதனையில் ராஜா சிபி வெற்றியடைந்ததைக் கண்டு அக்னியும் இந்திரனும் அவர் முன் தோன்றி அவருக்கு ஆசி கூறினார்கள். உடலையும் முன்போல் முழுமையாக்கி விட்டார்கள். ரந்தி தேவர் சங்கிருதி மகாராஜாவின் மகனான ரந்திதேவ மகாராஜாவின் விருந்தோம்பல் மற்றும் பிறர் துன்பத்தை போக்குவதில் எடுத்துக்காட்டாக விளங்கினான். அவர் யாசகரின் விருப்பத்தை அறிந்தவுடனேயே அவர்கள் விரும்பிய பொருளை கொடுப்பதை விரதமாக மேற்கொண்டிருந்தார். தாராளமான விருந்தோம்பல் மற்றும் கொடைத்தன்மையினால் அரசு கருவூலம் காலியாகிவிட்டது. ஒரு சமயம் நாட்டில் பயங்கர பஞ்சம் ஏற்பட்டது. ஏழை எளியவர்களுக்கு எல்லாவற்றையும் பங்கிட்டு கொடுத்துவிட்டு வெறுங்கையோடு ராஜா ரந்தி தேவர் தனது மனைவி மக்களுடன் காட்டிற்கு போய்விட்டார். காட்டில் 48 நாட்கள் பட்டினி கிடந்து சிறிதளவு உணவு கிடைத்தது. அங்கும் தேவர்கள் அதிதி போல் வந்து இவரை சோதிக்கலாயினர். தனது உணவை வந்தவர்களுக்கு கொடுத்துவிட்டு பசி தாகத்தால் மயக்கமுற்று விழுந்தார். எனினும் அதிதி சேவை என்ற கடினமான சோதனையில் வெற்றி பெற்றார். இவரது ஒரே விருப்பம் என்னவென்றால், நத்வகம் காமயே ராஜ்யம் ந ஸ்வர்க்கம் நா புனர்வம் காமயே துக்கதப்ததானாம் பிராணினாமார்த்திநாசனம்.
எனக்கு நாடும் வேண்டாம், சொர்க்கமும் வேண்டாம், மோட்சமும் வேண்டாம். எனக்குள்ள ஒரே விருப்பம் என்னவென்றால் துன்பத்தால் பீடிக்கப்பட்ட உயிர்களின் துன்பம் நீங்கிவிட வேண்டும் என்பதே. ஸ்லோகத்தை ஒரு முறை கூட பார்க்கலாம். பகீரதச்சைகலவ்யோ மனோர்தன்வந்தரிஸ்ததா சிபிஷ்சரந்தி தேவச்ச பிராணோத்கீதகீர்த்தயாஹ. பகீரதன், ஏகலைவன், மனு, தன்வந்திரி, சிபி, ரந்தி தேவர் இவர்களின் புகழை புராணங்கள் பாடுகின்றன. தொடர்வோம். உங்கள்.